வணக்கம் மக்களே, காய்களிலேயே மிக நீளமாக இருக்கக்கூடிய காய் என்ன சொல்லுங்க? அதில் முருங்கைக்காய் ஒன்று. இந்த முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய நன்மைகளை பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். எந்த ஒரு நோய் நம்மை தாக்காமல் வந்து நம்மக்கிட்ட இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்மளுடைய உடல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு சித்த மருத்துவத்திலையும் சரி, நிறைய மருத்துவங்களையும் சரி இந்த முருங்கைக்கீரை, முருங்கைக்காய்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஊட்டச்சத்துக்கள் இந்த காய்கறிகளில் இருக்குது. எந்த ஒரு நோயும் நம்மளுடைய உடலை தாக்காமல் தடுப்பதில் ஒரு ஆற்றல் சக்தி இதுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இன்றைய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இளம் மற்றும் இளம் வயதாக இருந்தாலும் சரி, இந்த நடுத்தர வயது ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே வந்து ஆண்மை குறைவு அப்படின்ற ஒரு ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு பிரச்சனை ஏற்படுது. ஸோ முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய ஜிங்க் சத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த முருங்கைக்காயை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வர்றதுனால நமக்கு பாலுணர்ச்சி தூண்டப்படுவதோடு விரைப்புத்தன்மை குறைபாடு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து குறைத்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம், மனிதர்களுடைய உடலுக்கு அடிப்படை ஆதாரமாக இருப்பது என்ன சொல்லுங்க? எலும்புகள் தான். ஸோ ஸ்ட்ரக்சர் வேணும் அப்படின்னா எலும்புகள் முக்கியம் இல்லை. அவை ஒரு மனிதர்களுக்கு வந்து பலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பது அவசியம். ஸோ முருங்கைக்காயில் வந்து பார்த்திங்கன்னா எலும்புகளுக்கு தேவையான வைட்டமின் சத்துக்கள் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து சாப்பிடுபவர்களுக்கு எலும்புகள் வந்து உறுதி அடைவதோடு எலும்புகள் சம்பந்தமான நோய்கள் வந்து தடுப்பதற்கான வாய்ப்புகள் வெகுவாக வந்து குறைகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம், ஆஸ்துமா, பிராங்கட்டிஸ் போன்ற நுரையீரல் சம்பந்தமான நோய் சிலருக்கு வந்து ஏற்படுது. மேலும் வந்து ஜுரம் ஏற்படுறது, இந்த மாதிரியான பிரச்சனை வந்து அடிக்கடி வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து நல்லாவே இருப்பாங்க, திடீர்னு காய்ச்சல் வந்துடும். இந்த மாதிரியான ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் வந்து ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீரளவு நோயில் வந்து டைப் 2 வகை நீரளவு நோய் சற்று கடுமையான பாதிப்புகளை உண்டாக்கக்கூடிய ஒரு நோயாக வந்து இருக்குதுங்க. ஸோ முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் இந்த வகையான நீரளவு நோயாளிகளுக்கு எதிரான சிறப்பாக வந்து செயல்படுது. ஸோ இன்சுலின் போல செயல்பட்டு ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை வந்து குறைக்குது. இதனால் நீரளவு பிரச்சனை கொண்டவர்களுக்கு நன்மையை உண்டாக்கக்கூடிய ஒரு இயற்கை உணவாக வந்து முருங்கைக்கீரை இருக்குது. அடுத்த விஷயம், கருவுற்று இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தை பிறக்கின்ற காலம் வரை சத்து நிறைந்த உணவுகளை அதிகமாக சாப்பிட வேண்டும். ஸோ கர்ப்பிணி பெண்கள் வந்து முருங்கைக்காய் அதிகம் வந்து உணவில் சேர்த்து உண்பதனால கருவில் வளரக்கூடிய குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு பேருதவி புரியுது. ஸோ குழந்தை பிறந்ததும் தாய்மார்களுக்கு தாய்ப்பால் வந்து அதிகம் சுரப்பதற்கு கூட முருங்கைக்காய் வந்து பேருதவி புரிகிறதா. Next one, முருங்கைக்காய் வந்து நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுகளை அழிக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் அதிகமாக கொண்டிருக்கு. தினமும் அல்லது வாரம் 3 அல்லது 4 முறை முருங்கைக்காயை வந்து பக்குவம் செய்து சாப்பிட்டு வந்தால் ரத்தத்தில் கலந்திருக்கக்கூடிய நச்சுகள் அனைத்தும் நீங்கி நம்மளுடைய ரத்தம் வந்து சுத்தமாகி உடலை வந்து புத்துணர்ச்சியாக வந்து இருக்க செய்யும் அப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் வெளியாயிருக்கு. நம்ம சாப்பிடக்கூடிய உணவை வந்து ஜீரணித்து நமக்கு வந்து சக்தியை தரக்கூடிய வயிறு மற்றும் குடல் உறுப்புகளை நன்றாக வந்து இயங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய நிறையவே வந்து தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா வந்து அமையுது. அப்படி இந்த மாதிரியான எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்க வயிறு பிரச்சனைகளை போக்கணும் அப்படின்னா, செரிமானம் நல்லா இருக்கணும் அப்படின்னா முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கு முருங்கைக்கீரை பயன்படுத்துறதுனால தொடர்ந்து முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் இதெல்லாம் பயன்படுத்திட்டு வாங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, இது போன்ற அற்புதமான ஆரோக்கிய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இது போல் நிறைய ஆரோக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.